அதுக்கு முன்னாடியே ஒரு பஸ் தரிப்பிடத்தை கட்டுறதும் இப்படி பல பிரச்சனைகள் அங்கே காணப்படுகின்றது. இவரின் இறப்புக்கு இப்போ மரக்கறி ரொட்டி தான் காரணமானு கேட்டின்னு சொன்னாங்க. அது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டு அவர் கேட்டிருந்ததை அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று எடுத்து சென்ற போது ஏற்கனவே அவர் உயிரிழந்திருப்பதாக இந்து மதஸ்தலம் ஒன்று இடிக்கப்பட்ட நிலையிலேயோ அல்லது அதற்கு இந்த இந்திய இழுவை மடிப்படகுகளின் அத்துமீறல் காரணமாகவே இந்த ஒரு பெரிய போராட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் அன்று இரவு தூங்குவதற்கு முதல்ல அவர் சாப்பிட்ட என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற அனைத்து அரச வைத்தியசாலைகளில் உள்ள தாதிமார்கள் இது வரைக்கும் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி. ஓ மன்னிக்க வேண்டும், இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் இருக்கின்றது. அதையும் யுவதி உயிரிழந்திருக்கிறார். அப்படியாப்பட்ட ஒரு சேவகனை நாம் கையோடு வைத்துக் கொள்வது எல்லோருக்கும் ஒரு நலவாக இருக்கும். அதிகமான மக்கள் பங்கு பற்றிய ஒரு போராட்டமாக காணப்பட்டிருந்தது. அதிகமான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்து மதஸ்தலம் ஒன்று, அந்த ஒரு புனிதமான ஸ்தலம் வந்து ஒரு மலசல கூடத்தை போன்று காட்சியளிக்கின்றது. உலகளாவிய ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினமும் ஒரு சில முக்கியமான செய்திகள் இருக்கின்றது. அந்த முக்கியமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு முதல்ல முதல் தடவையாக நம்முடைய சேனல் பக்கம் யாராச்சும் வந்து சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் நோட்டீஸ் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. முக்கியமான ஒரு சில செய்திகள் இருக்கின்றது என்று சொல்லியிருந்தேன். நிச்சயமாக அந்த வகையில் நான் முதலாவது சேர்த்துக்கொள்ள இருக்கின்ற முக்கியமான ஒரு செய்தி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா அல்லது எம்பி அர்ச்சுனா இப்படி எப்படி வேணும் சொல்லலாம். இவருடைய காதுக்கு ஒரு விஷயம் ஒன்று நேற்றைய தினம் எட்டப்பட்டிருந்தது. அந்த செய்தியை எட்டியதும் அவர் என்ன பண்ணுறாரு சொன்னாக்கா, நேரடியாக ஹபர்னைக்கு பயணிச்சிருக்கிறார். எங்கே பயணிச்சிருக்கிறார்? ஹபர்னைக்கு பயணிச்சிருக்கிறார். ஹபர்னைக்கு நேரடியாக சென்று அங்கே ஒரு இந்து மதஸ்தலம் ஒன்று இடிக்கப்பட்ட நிலையிலேயோ அல்லது அதற்கு முன்னால் ஒரு பஸ் தரிப்பிடம் ஒன்று கட்டப்படுகிற நிலையிலேயோ காணப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டு அவர் கேட்டிருந்ததை அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, நேரடியாக அந்த ஹபர்ன இடத்துக்கு அவரோட வாகனத்தில் போய்த்து அந்த இடத்தை பார்வையிடுகிறார். பார்வையிடுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அந்த ஒரு இந்து மதஸ்தலம் ஒன்று, அந்த ஒரு புனிதமான ஸ்தலம் வந்து ஒரு மலசல கூடத்தை போன்று காட்சியளிக்கின்றது. அங்கே போய் பார்க்கின்ற பொழுது அது இடிந்து வருகிற போகிறவர்களெல்லாம் அதை மலசல கூடமாக உபயோகிக்கிற மாதிரியும், அதுக்கு முன்னாடியே ஒரு பஸ் தரிப்பிடத்தை கட்டுறதும் இப்படி பல பிரச்சனைகள் அங்கே காணப்படுகின்றது. இப்பொழுது அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். நிச்சயமாக இது சம்பந்தமாக நாடாளுமன்ற பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமாக கதைக்க இருப்பதாகவும், இந்த ஒரு இந்து மதஸ்தலத்துக்கு முன்னாலேயே இப்படி இந்து அதாவது அந்த மதஸ்தலத்துக்கு போக முடியாத மாதிரிக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு பஸ் தர தரிப்பிடத்தை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள, நிச்சயமாக இந்த கட்டப்பட்ட பஸ் தரிப்பிடத்தை இடிக்கும் வரைக்கும் நான் பாராளுமன்றத்தில் இதற்காக குரல் கொடுப்பேன் என்று ஒரு வாக்குமூலத்தை உறுதி அளிச்சிருக்கிறார். நிச்சயமாக மக்களுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இப்படி ஒரு நல்ல ஒரு சேவகனை எதிர்காலங்களை நாம் இழக்காமல் பார்த்துக்கொள்வது மிக மிக மக்களின் புத்திசாலித்தனமாக இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு சேவகனை நாம் கையோடு வைத்துக்கொள்வது எல்லோருக்கும் ஒரு நலவாக இருக்கும். ரைட், அந்த ஒரு செய்தியும் உங்களுடன் இன்றைய தினம் பகிர்ந்து கொண்டேன். அதே மாதிரி ஒரு முக்கியமான செய்தி, இன்னொரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் ஒரு பெரிய போராட்டம் முன்வைக்க முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதற்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இந்த இந்திய இழுவை மடிப்படகுகளின் அத்துமீறல் காரணமாகவே இந்த ஒரு பெரிய போராட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் மிக அதிகமான மக்கள் பங்கு பற்றிய ஒரு போராட்டமாக காணப்பட்டிருந்தது. அதிகமான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. அதே போன்று நிறைய நிறைய மக்கள் கலந்து கொண்டு ஒரு போராட்டமாகவும் காணப்படுகின்றது. இந்த போராட்டம் இந்திய தூதரகத்தை நோக்கி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க முக்கியமான ஒரு ஐந்து பேரை உள்ளுக்கெடுத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு திட்டமிடப்பட்டிருந்தது. அதுபோன்று ஒரு முக்கியமான செய்தியும் அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்னொரு செய்தி இருக்கின்றது. இந்த புத்தள பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, ஒரு பத்தொன்பது வயது ஒரு யுவதி உயிரிழந்திருக்கிறார். ஏன் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் இறுதியாக தூங்குகின்ற தூங்குவதற்கு முதல், அவர் அன்று இரவு தூங்குவதற்கு முதல் அவர் சாப்பிட்ட என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இந்த மரக்கறி ரொட்டி மரக்கறி ரொட்டி ஒன்று ஒன்றோ ரெண்டோ மூணோ மரக்கறி ரொட்டி சாப்பிட்டுட்டு தூங்கியிருக்கிறார். ஆனால் விடிஞ்சி ஒரு அவரை பார்க்கின்ற பொழுது, அவரின் தாயார் அவர் அறைக்கு போய் பார்க்கின்ற பொழுது ஒரு நோயாளியை போன்று அப்படியே படுத்திருக்கிறார். அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று எடுத்து சென்ற போது ஏற்கனவே அவர் உயிரிழந்திருப்பதாக வைத்தியர்கள் கூறியிருக்கிறார்கள். இது இவர் இவரின் இறப்புக்கு இப்போ மரக்கறி ரொட்டி தான் காரணமானு கேட்டின்னு சொன்னாங்க. அது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தவில்லை. ஒரு ஒரு இறப்புகளுக்கும் ஒவ்வொரு மரணத்துக்கும் ஒரு சில காரணங்களை இறைவனால் தரப்படுவது வழக்கம். இல்லாட்டி மனிதன் கேட்பான் தானே, ஏன் இறந்தார், ஏன் இறந்தார், ஏன் இறந்தார். மனிதன் என்று சொன்னால் இறப்பது வழக்கம். இருந்தாலும் மனிதன் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னாங்க, ஏன் இறந்தார், ஏன் இறந்தார் அந்த கேள்வி இருப்பதனால் இறைவன் ஒவ்வொரு இறப்புக்கும் ஒவ்வொரு காரணங்களையும் முன்வச்சு வருகிறான். Right, okay. இன்றைய தினம் நம்முடைய செய்தி பக்கத்துக்கு வந்திருக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுசாக யாராச்சும் வந்து சொன்னாங்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்களை பாருங்கள். நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சிறுமியில் சந்தேகம் முடியாது. வாங்க, இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி. ஓ, மன்னிக்க வேண்டும், இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் இருக்கின்றது, அதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தின்னு சொல்லாங்க. என்ன சொல்றது, ஏ நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற அனைத்து அரச வைத்தியசாலைகளில் உள்ள தாதிமார்களும் இன்று தினம் ஒரு மணித்தியாலம் போராட்டம் செய்கிறார்கள். அதாவது அவர்களுடைய அந்த கொடுப்பனவுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வந்து அவர்களுக்கான அந்த கொடுப்பனவு குறைக்கப்பட்டதை காரணமாக ம மையமாக வைத்து இன்றைய தினம் அவர்கள் ஒரு மணித்தியாலம், அதாவது நண்பகல் பனிரெண்டு மணி தொடக்கம் ஒரு மணி வரைக்கும் ஒரு மணித்தியாலம் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் உடன் பகிர்ந்து கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி.